சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து தற்பொழுது தொண்டர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். எடப்பாடியின் பேச்சை எங்களால் கேட்க முடியாது. கட்சி பணிகளை செய்ய வேண்டும் என்றால் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் சுமார் 24 தென் மாவட்ட நிர்வாகிகள் புறக்கணிக்க உள்ளதாகவும், 29, 30ஆம் தேதிகளில் நடத்தக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் புறக்கணிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடியின் சுயநலத்திற்காகவும் எடப்பாடியின் ஈகோவிற்காகவும் அதிமுகவை தோல்வி பாதையில் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். அதிமுகவை பொறுத்தளவிற்கு மக்களிடமும் தொண்டர்களிடமும் உண்மையாக இருக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றுவதற்கு முன்வருவார். குறிப்பாக அதிமுகவின் நிர்வாகிகளை மதிப்பது கிடையாது. தோல்வியடைந்தால் முழு பொறுப்பை எடப்பாடி ஏற்றுக்கொள்ளாமல் தொண்டர்கள் மீதும் நிர்வாகிகள் மீதும் பழி போடுவது மக்களவை தேர்தலிலேயே நாம் பார்த்திருப்போம். தற்பொழுது சட்டசபை தேர்தல் என்பது திமுக தோல்வி விளிம்பில் இருக்கிறது. அதை கூட அதிமுகவால் எதிர்கொள்ள முடியவில்லை என்றால் நிச்சயம் அதிமுக நிச்சயம் இழுத்து மூட வேண்டியதுதான் என்பதற்கேற்ப மக்களை தற்பொழுது கூறுவதற்கான ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார் எடப்பாடி. இதற்கு வழிதான் என்ன? அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனம் திருந்தி அனைவரையும் கட்சியில் அழைத்து அதிமுக ஒரே பாதையில் சென்றால் நிச்சயம் வெற்றி வாய்ப்பு என்பது அதிமுகவிற்கு பிரகாசமாக அமையும். பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் மட்டும் அதிமுக வெற்றி அடைவது கிடையாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு வெற்றி என்பது மிகப்பெரிய அளவிலான உத்வேகத்தை கொடுக்க வேண்டும் என்றால் தொண்டர்கள் சிறப்பாக பூத் கமிட்டிகளை நிர்வகிப்பதும் மக்களிடம் அதிமுகவின் கொள்கைகளையும் கடந்த ஆட்சியில் செயல்திட்ட வெற்றி வாய்ப்புகளையும் குறிப்பாக வெற்றியான திட்டங்களையும் மக்களிடம் எடுத்து கூற வேண்டும். ஆனால் தொண்டர்கள் செல்வதற்கும் தொண்டர்கள் அதிமுகவின் வளர்ச்சியை கூறுவதற்கும் எடப்பாடி பழனிசாமி இடையூறாக இருக்கிறார். காரணம், ஒற்றுமையான தொண்டர்களால் மட்டும்தான் ஒரு ஊருக்குள் அனைத்து விதமான எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக பயணிக்க முடியும். ஆனால் தற்பொழுது ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர், சசிகலாவின் ஆதரவாளர் என்று பிரிந்து செயல்படுவதால் யாருக்கு யார் ஆதரவு தெரிவிப்பது என்ற குழப்பம் நீடிப்பதால் திமுக அங்கு மக்களை சந்தித்து நேரடியாக அதிமுகவின் குற்றங்களை சுட்டிக்காட்டி வெற்றி வாய்ப்பை தட்டி செல்கிறது என்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது.